அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இது ஒரு அற்புதமான மயான காளியினுடைய kalachakkra. நிறைய பேர் சிம்பிளாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் சாமி, நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது போட்டு அடிச்சு விளாசி விட்றீங்க. சிம்பிளாக ஏதாவது சிம்பிளாக ஒரு வைத்தியம் இருக்கு, வசிய மருந்து ஒரு வைத்தியம் ஒன்று இருக்கு. ஏலக்காய் இருக்குல்ல, ஏலக்காயை வாங்கிங்க. ஏலக்காயை வாங்கி நைட்டு தூங்க போகும் பொழுது ஒரு 5 ஏலக்காயை வாயில் அடக்கிக்கங்க. எப்படி? ஒரு 5 ஏலக்காயை வாயில் அடக்கிக்கங்க. நீங்கள் படுத்து தூக்கம் வர்றதுக்கு முன்னாடி நற்பவி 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 நற்பவி, இந்த மருந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பொருளாக மாறணும். நான் யாருக்கு கொடுக்குறேனோ அவங்க எனக்கு வசியமாகணும். நற்பவி நற்பவி. நைட்டு ஃபுல்லாக அந்த ஏலக்காயை அடக்கிக்கங்க வாயில. தூங்குங்க, பேசாமல் தூங்குங்க. நல்லா தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்ச உடனே ஒரு பேப்பரில் இந்த ஏலக்காயை கக்கி வைங்க. ஒரு பேப்பரில் இந்த ஏலக்காயை கக்கி வைங்க. அப்புறம் பல்லு தேய்ச்சி டீ காப்பியெல்லாம் குடிச்சிட்டு உங்கள் அன்றாட வேலையை பாருங்கள். அந்த வெயில் வந்ததுக்கு பிறகு மேலே மாடியிலையோ இல்லை வேறு இடத்துலையோ கொண்டு போய் இதை காய வைங்க. காற்றுல பறந்துடாமல் அந்த பேப்பரில் வெயிட்டு இட்டெல்லாம் வச்சு இந்த ஏலக்காயை காய விடுங்க. நல்லா காஞ்சத்துக்கு பிறகு, எப்படி நல்லா காஞ்சத்துக்கு பிறகு இந்த ஏலக்காயை பொடி பண்ணிக்கங்க. இந்த ஏலக்காயை ஒரு கல் குழவி இலவி இரும்பு இரும்புல வச்சு இப்படி நசுக்குனீங்கன்னா அப்படி பொடியாயிடும். பொடியானதுக்கு பிறகு ஒரு வெள்ளை துணியில அந்த ஏலக்காயினுடைய பொடியை வச்சு மூட்டையாக கட்டுங்க. வெள்ளை துணியில அந்த ஏலக்காயினுடைய அந்த தூளான பகுதியை வெள்ளை துணியில மூட்டையாக கட்டி, நெஞ்சு அழுக்கு, தொடையில உள்ள அழுக்கு, நாக்குல உள்ள அழுக்கு, சரியா, கொஞ்சம் போல பிளட்டு, கொஞ்சமா யூரின், இதை எல்லாத்தையும் சேகரம் பண்ணி அந்த வெள்ளை முடிச்சிருக்குல்ல அதை கொஞ்சம் போல ஊற போட்டு யூரின்னு பிளட்டு அழுக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அந்த முடிச்ச அதில் ஒரு நாளைக்கு ஊற போட்டு திரும்ப அது எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். அதுக்கு பிறகு அதை அவுத்து அதில் இருக்கிற ஏலக்காய் பொடியில் ஏலக்காய் போட்டு சமையல் பண்ணுற மாதிரி, உதாரணத்துக்கு ஒரு சக்கரை பொங்கல் இல்லை வேற ஏதேனும் ஸ்வீட்டு, அதில் ஏலக்காய் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பலகாரத்தை ரெடி பண்ணுங்க. எப்படி அந்த மாதிரி ஒரு பலகாரத்தை ரெடி பண்ணி அந்த பலகாரத்தை நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லவே தேவையில்லை, வேற மாதிரி இருக்கும், வேற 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 மாதிரி போகும். சரியா? இப்படி பண்ணலாம். இது ஒரு நல்ல அற்புதமான முறை. இதில் ஒரு சின்ன சூட்சமம் ஒன்றும் மறைக்கப்பட்டிருக்கு. வீடியோ பேசும்போது இடையில ஒரு கேப்பு விட்டேன் இல்லையா, அதை சொல்ல வந்தேன் டக்குன்னு சொல்லலை, மறைச்சிட்டேன். ஏன்னா இதை தப்பாக பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய சிக்கலை. அதனால ஒரு சின்னோண்டு சூட்சமத்தை அதில் மறைச்சிருக்கேன். அது வந்து உடனடி வேலை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான முறையை மறைச்சிட்டேன். சொல்கிறேன், தேவைன்னா ஃபோன் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.